சிங்கம்புணரியில் சுமார் 15 டன் அளவில் 200 மீட்டர் நீளத்தில் 10 தேர்வடம். கடுமையான விரதமிருந்து கடுமையான உழைப்பில் கடந்த ஒரு மாத காலமாக தயாரிப்பு பணியில் பணியாளர்கள். உலக புகழ்பெற்ற சிதம்பரம் ஸ்ரீ சிவகாமி சுந்தரி அம்மாள் சமேத ஸ்ரீமந்த் ஆனந்த நடராஜ ராஜமூர்த்தி கோவில் 5 திருத்தேருக்கு வடம் தயாரிக்கும் பணி தீவிரம். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி பகுதியில் விவசாயத்தில் தென்னை மரம் அதிகமாக உள்ளதால் தேங்காய் மட்டைகளை கொண்டு மஞ்சிகளாக உற்பத்தி செய்து கயிறுகள் உற்பத்தி செய்வது வழக்கம். அதன் ஒரு பகுதியாக சிங்கம்புணரி சேவுக பெருமாள் ஐயனார் கோவில் வளாகத்தில் தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற கோவில்களுக்கு தேர்வடம் தயாரிக்கும் பணி நடைபெறுகிறது. உலக புகழ்பெற்ற ஸ்ரீ சிவகாமி சுந்தரி அம்பாள் சமேத ஸ்ரீமந்த் ஆனந்த நடராஜ ராஜமூர்த்தி கோவில் 5 திருத்தேருக்கு புதிய தேர்வடம் தயாரிக்கும் பணியில் கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக 50க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் அசைவம் எதுவும் உண்ணாமல் கடுமையான விரதம் இருந்து சாமி கும்பிட்டு பணியில் ஈடுபட்டுள்ளனர். சிதம்பரத்தைச் சேர்ந்த சிவபக்தர் மோகன் என்பவர் சிதம்பரம் நடராஜர் கோவில் 5 தேர்களுக்கு தேர்வடம் வழங்க நேர்த்திக்கடன் வைத்துள்ளார். அதனை நிறைவேற்றும் விதமாக சிங்கம்புணரியில் சுமார் 15 டன் அளவில் 10 தேர்வடம் தயாரிக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. 200 மீட்டர் நீளமுள்ள ஒரு தேர்வடம் ஒரு பிரிக்கு 100 கயிறுகள் மூலம் 4 பிரிக்கு 400 கயிறுகள் கொண்டு சுமார் 1.5 டன் எடையில் ஒரு தேர்வடம் தயாரிக்கப்படுகிறது. தேர்வடம் தயாரிக்கும் பணியில் 50க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் ஈடுபட்டுள்ளனர். இன்னும் ஓரிரு நாளில் பணிகள் முடிந்து கோவிலுக்கு அனுப்பப்படும் என தேர்வடம் தயாரிப்பாளர் தெரிவித்தார்.
வந்துருச்சியா?
இங்கே வந்து கரெக்டாக நம்ம அந்த கயிறு
இங்கே வெட்டணுமாக்கா?
இங்கேயே வெட்டிருங்க.
அவுத்து விட்டு தூக்கி போட்டுக்கிட்டு வெட்டிக்கலாம்.
அவங்க சல்ல இழுக்கிறத எடுக்கிறாங்க.
அவங்க சொன்னாங்க, அவங்க ஆமா ஆமா. அங்கிட்டு நான் வண்டி ஓடி.
அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். அப்படிதான். அப்படியே விட்டுருங்க.
அட இருங்க, அப்படி போங்க, அப்படி போங்க.
போடுங்க போடுங்க.
ஆமா, அப்படி போடியா.
இப்படி வாப்பா. போட்டு அப்பா, நீ இப்படி போப்பா.
இந்த இந்த அப்படி இந்த அப்படியா.
இது அது அச்சது இல்ல.
போடுப்பா போடுப்பா. இன்னும் வடை இழுக்கணும்.
ஏமா நாளா வெட்டிடலாம்.
ஏ கத்துங்க இன்னும் கை.
தள்ளி வைப்பா.
குடியார் போட்டு மேலே காசு போட்டுருக்கேன்.
அப்படியே போடு, அப்படியே போடு, அப்படியே போடு. சரி, இந்த வரத்துக்கு நேரம். சரி, வர, வரட்டு வா, வரட்டு வா, வர வா. இந்த பின்னாடி இல்லைன்னு லைட்டா வாங்கிக்க சொல்லி. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு, விடு, முடிஞ்சு போச்சு.
இந்த ஒரு கணத்துக்கு வந்து 100 பிரி போடுவோம். இதில் வந்து 4 திரிச்சு போட்டாதே இவ்வளோ கணம் வரும். இது 4 திரிச்சு போட்டோம்னா 400 பிரி. இந்த 400 பிரியை 200 அடி நீளத்துக்கு நல்லா லென்த்தாக இழுத்து விட்டு அது முறுக்கேற்றி நல்ல முறையில் ஜாயிண்ட் இல்லாமல் நல்ல முறையில் போட்டு கொடுக்குறோம். போட்டு கொடுத்தா இந்த கணத்துக்கு இவ்வளோ இதுக்கு வரும். நல்லா முறுக்காக வரும், நல்லா கனமாக வரும். இந்த கணம் வந்து சொந்த தயாரிப்பு, சொந்தமாக தான் போட்டு கொடுத்து ஒரு 30 ஆள் வச்சு நெய்கிறோம். நெய்ச்சு தினமும் போட்டு நல்ல முறையில் விரதம் இருந்து பண்ணி கொடுக்குறோம். இந்த ஒரு வடம் வந்து எப்படி ஒரு 1500 கிலோ வரும்.
1500.
1500 கிலோ வரும். 5 டன்னு வரும். இந்த 10 தேர் வந்து 15 டன்னு வரும். இந்த ஒரு பிரிக்கு வந்து 100 பிரி வரும். இது மாதிரி 4 பிரி சேர்ந்ததே இவ்வளோ 18 இன்ச்சு கணம், நீளம் 200 அடி.
சரி.
சிவகங்கை மாவட்டத்துக்கு தென்னை மரம் உற்பத்தி தான் அதிகம். பஞ்சு நாருக்கும் இதுதான் சிங்கம்புணரி தான் நல்லா ஃபேமஸ்ஸு. இந்த தேர் வடம் சிதம்பரம் நடராஜ கோயிலுக்கு எங்களுக்கு ஆர்டர் வந்திருக்கு. 10 தேர் வடம், 10 தேர் வடம் போட்டு கொடுக்குறோம். ஒரு வடத்துக்கு வந்து மினிமம் ஒரு 30 ஆள் தேவைப்படுது. 10 தேர் வடத்துக்கு 300 பேர். 2 மாதம் 3 மாதம் விரதம் இருந்து நல்ல முறையில் பண்ணி கொடுக்குறோம். இங்கே மட்டும் இல்லை, எல்லா மாநிலத்துக்கும் ஏற்றுமதி ஆகுது. இப்போதைக்கு இந்த தேர் வடம் சிதம்பரத்துக்கு எங்களுக்கு ஆர்டர் வந்திருக்கு. 10 தேர் வடம் சப்ளை பண்ணி கொடுக்குறோம்.